Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லஞ்சுக்கு டின்னருக்கு ஏற்ற ஒரு குழம்பு வகை தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப்பு Karamani எடுத்திருக்கேங்க. வெள்ளை Karamani. இது சிகப்பு கலர்லேயும் வரும் இல்லைங்களா, அதனால தான் இன்றைக்கி வெள்ளை Karamani தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு இரநூறு கிராம் அளவு இருக்குங்க கிராமில் பார்த்திங்கன்னா. இதை நான் வந்து ஒரு நாலு ஹவர் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இது முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி விடுவோம். அவ்வளோதாங்க, போதும். இந்த Karamani வந்து ரொம்ப சீக்கிரம் மேஷ் ஆகிடும், அழிஞ்சிடுங்க. அதனால் நம்ம ரெண்டுலேருந்து மூணு விசில் விடுவோம். இப்போ நான் அடுப்பத்தை வச்சிடுறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துடலாங்க. அப்புறம் மசாலாலாம் போடும்போது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையானது போட்டாச்சு, கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ இதை குக்கர் மூடி போட்டுடலாங்க. ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டால் போதும். அப்புறம் இறக்கிட்டு ஸ்டீமில் ரிலீஸ் வந்து நம்ம மசாலா தாளிச்சிக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ மசாலாக்கு ஒரு நாலு வெங்காயம் குட்டியாக இருக்கிறதுனால நீங்கள் பெருசாக எடுத்திங்கன்னா ரெண்டாக எடுத்துக்கோங்க, இல்லை மூணாக எடுத்துக்கோங்க, பார்த்துக்கோங்க சைஸு. அதே மாதிரி குட்டி தக்காளி நாலு எடுத்திருக்கேன். அதே மாதிரி தான் பெருசாக இருந்தால் ரெண்டு போதுங்க, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க நீங்கள். ரெண்டு பச்சை மிளகாய் இதெல்லாம் நான் இதை பொடிசாக அரைஞ்சிக்கலாம். பச்சை மிளகாவும் வெங்காயத்தையும் இதை நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போ பார்க்கலாம். இது மூணு விசில் வந்துடுதுங்க, இறக்கி வச்சுட்டு இப்போ ஸ்டீம் ஸ்டீமெல்லாம் ரிலீஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் நான் அடுப்பை வச்சுட்டு சட்டி வச்சாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலையை ரெண்டாக பண்ணி போட்டுக்குவோம். அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் பொரிஞ்சிடுத்துங்க, போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்ச நாலு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டுங்க நல்லா. இதில் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்கிடுங்க. வதங்கிட்டங்க, பார்க்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அதுவும் ஒரு பச்சை வாசனை போட்டாங்க.
இப்போ மசாலா பார்த்துக்கலாங்க. தனியா பொடி ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடிங்க. ரொம்ப சிம்பிளான கிரேவி, ஆனால் ரொம்ப சுவையாக இருக்குங்க. இது நீங்கள் ஜீரா ரைஸ், நெய்ச்சோறு, பராட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் இது Karamani. இது கூட நீங்கள் உருளைக்கிழங்கு தேவைன்னாலும் கூட ஒரு ரெண்டு மூணு உருளைக்கிழங்கு போட்டுக்கலாங்க. ஆனால் நான் ப்ளெயினாக தாங்க பண்ணுறேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச ஒரு நாலு தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றிடுறேங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது எண்ணெய் பிரியட்டும், அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்க்கலாம். தண்ணி கொஞ்சமாக தான் சேர்ப்போம், ஏன்னா இந்த காராமணிலே தண்ணி இருக்கும். அதோடு அந்த தண்ணியோடு நம்ம ஊற்றிக்கலாம். இதை கொஞ்சம் மூடி வைக்கலாம். இப்போ நம்ம இந்த காராமணியை பார்த்துக்கலாம். ஸ்டீமில் ரிலீஸ் ஆகிடுது பாருங்கள். நம்ம மூணு விசில் தாங்க விட்டோம். பாருங்கள் எவ்வளோ மேஷ் ஆகிடுது. அது நல்லா சீக்கிரமாக அழிய வந்துடுங்க. ரெண்டே விசிலில் கூட ஒரு நாலு ஹவர் மூணு ஹவர் ஊற விட்டால் கூட போதும். இல்லை ஊற வைக்க மறந்துட்டால் கூட வெத வெதப்பான தண்ணியில் ஒரு அரை ஹவர் போட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலு விசில் விட்டிங்கனாலும் இந்த மாதிரி வெந்துருங்க. இது இதுக்கு அவ்வளோ டைம் எடுக்காது. நம்ம கொண்டக்கடலை, இந்த வெள்ளை கொண்டக்கடலை எல்லாம் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வைக்கணும். ஒரு எட்டு ஹவர் ஒம்பது ஹவர் கிட்டத்தட்ட. இதுக்கு அவ்வளோ டைம் எடுக்காது. சரிங்க, இப்போ இது எண்ணெய் பிரியட்டும் பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சிடுத்து. நம்ம மண் சட்டியில் செய்கிறதுனால சூட்டில் சட்டா சட்டுன்னு ஆகிடுங்க. இப்போ நம்ம இதை ஊற்றிக்கலாம் தண்ணியோட. நான் கொஞ்சம் திக்காக தாங்க வைக்க போகிறேன். நாங்கள் வந்து சப்பாத்தி கூட சாப்பிட போகிறோம். அதனால் இந்த தண்ணி எனக்கு போதும். நான் உப்பு டேஸ்ட் பார்த்துட்றேன். உப்பு கரெக்டாக தான் இருக்குது, பார்த்துக்கலாங்க. சப்பாத்தி கூட இருந்ததுனால கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லது. இப்போ நான் மூடி வச்சிட்றேன். நல்லா ரெண்டு கொதி வரட்டும், பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா குழம்பு கொதிச்சிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது கிரேவி. இப்போ நம்ம இதில் கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிடுவோம்.
ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதுதான் சாதத்துக்கு சப்பாத்திக்கெலாம் ரொம்ப சுவையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லது இது கிரேவி. இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க ப்ளீஸ். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம Karamani குழம்பு ரெடி ஆகிடுத்துங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்பவும் சிம்பிள், ரொம்பவும் ஈஸிங்க. Karamani ஊற வச்சுட்டு நீங்கள் அதை வேக வச்சிட்டிங்கன்னா போதும். அஞ்சு பத்து நிமிஷத்தில் இந்த குழம்பு ரெடி ஆகிடுங்க. ரொம்ப சிம்பிளான முறையில் தான் நான் செஞ்சுருக்கேன். ஓவர் கரம் மசாலா அது இதெல்லாம் ரொம்ப நம்ம சேர்க்கல, சரிங்களா? முழு மசாலாவும் ஜாஸ்தி நான் சேர்க்கல. இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சப்பாத்தி ரைஸ் கூடலாம் ரொம்பவே சுவையாக இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.